பிரளயம் என்று ஒன்று வரும். அந்த பிரளயத்தின் போது எல்லா ஜீவராசிகளும் ஜீவனற்ற ஜடப்பொருள்களும் எல்லாமே அழியும் என்று சொல்லுகிறார்கள். சித்தி மார்க்கத்தில் என்ன சொல்லுகிறது என்றால், பிரளயம் என்றும் மகா பிரளயம் என்றும் ஒன்று இருப்பதாக சொல்லுகிறார்கள். பிரளயம் என்பது உலகில் உள்ள ஜீவராசிகளும் ஜீவனற்ற சடப்பொருள்கள் எல்லாம் அழிக்கப்படுவது பிரளயம். இந்த சூரிய மண்டலமே, சூரிய குடும்பமே, இந்த சூரிய மண்டலத்தில் உள்ள அத்தனை கிரகங்களும், ஜோதிஷம் சொல்றாங்க நவகிரகங்கள் சொல்லி, அத்தனை கிரகங்களும் அழிக்கப்படுவது மகா பிரளயம். பிரளயம் என்பது இந்த உலகில் மட்டும் நடக்கக்கூடியது. பல முறை பிரளயங்கள் வந்தால் ஒரு முறை மகா பிரளயம் வந்து எல்லாமே அழிக்கப்படும்.